Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்தோட நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 15ஆம் தேதி என்ற ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. தமிழகத்தில் கோடை வெயில், கோடை மழை தொடர்ந்து மாறி மாறி உருவாகும் சூழல் இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி ஜூன் 3வது வாரத்துக்கு இந்த மாதிரி ஒத்தி வைக்க வேண்டும் என்று தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் சங்கங்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளை ஜூன் 6இல் தொடங்குவதற்கு பதிலாக ஒரு வார காலம் தள்ளி வகுப்புகளை தொடங்க வேண்டும். GK Vasan வலியுறுத்தல். தமிழக அரசு மாநிலத்தில் நிலவும் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பள்ளி மாணவ செல்வங்களை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தற்போதைய கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. வெயிலால் சில நேரம் வெப்பமும் சில நேரம் கடும் வெப்பமும் பொதுமக்களை கால்நடைகளையும் பாதிக்கிறது. எனவே வெயில் காலமாக இப்பொழுது மாநிலத்தின் பல பகுதியில் மக்கள் பகல் நேரங்களில் வெளியில் செல்ல முடியாத நிலையில் உள்ளனர். கடுமையான வெப்பத்தால் மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், முதியோர் என அனைத்து தரப்பினரும் அவர்களால் பணிகளில் சரிவர ஈடுபட முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளதால் பள்ளிகளுக்கு தேவையான குடிநீர் கிடைப்பதில் தடை ஏற்படும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் நிலவும் அதிக வெப்பநிலை மாணவர்கள், மாணவிகள், பெண்கள், முதியோர்கள் மயங்கி விழுந்தும் சில இடங்களில் உயிரிழப்புகள் ஏற்படுத்தும் வருத்தம் அளிக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் அனல் காற்று இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீசுது. வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 50 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகியுள்ளது. பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசும் பள்ளி செல்லும் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தையும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் கவனத்தில் கொண்டு ஜூன் 6ஆம் தேதி பள்ளி வகுப்புகளை தொடங்குவதற்கு பதிலாக ஒரு வார காலம் தள்ளி வகுப்புகளை தொடங்க வேண்டும் என ஆலோசனை செய்து அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். GK Vasan MP தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறதுனால ஸ்கூல் ரீஓப்பன் கண்டிப்பாக ஜூன் 15ஆம் தேதி தான் வந்து திறப்பாங்க. ஸோ அதுக்கான ஏற்பாடும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. ஜூன் இந்த மாதிரி 15ஆம் தேதி ஸ்கூல்ஸ் வந்து ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நாளை வெளியாக இருக்கிறது. வெளியானதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தோன்னா அவங்கவுங்க ஆஃபீஸுக்கு போய் பள்ளிகள் திறப்பில் மீண்டும் தேதி ஒத்தி வைக்கலாமா இல்லை திட்டமிட்டபடி பள்ளிகளை திறக்கலாமான்னு ஆலோசனை நடத்துவாங்க. ஸோ ஜூன் 3வது வாரத்தை தான் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அப்டேட்டு. வீடியோ பண்ணுறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.